seeman ஏர்போர்ட் மூர்த்தியின் ஆடியோ லீக் இது குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி வட்டத்தில் வடக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு. இதனால அங்க தாழ்த்தப்பட்ட நபர்கள் நிறைய பேர் அடிபட்டு காயப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. அவர்களை சந்திப்பதற்காக, அவர்களுக்கு ஏதாவது நிதி உதவியை கொடுத்து உதவணுங்கிறதுக்காக நேரில் சந்திப்பதற்காக பறையர் பேரவையினுடைய தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அங்க சென்றிருக்காங்க. அந்த இடத்துல நடந்த நிகழ்வு குறித்து தான் அண்ணன் seeman அவர்களிடம் அவர் விளக்கி கூறியிருக்கார். அண்ணன் seeman அவர்களிடம் அவர் பேசிய அந்த ஆடியோ என்ன அப்படிங்கிறத அப்படி இந்த ஆடியோ இந்த காணொலியோட முடிவில் நம்ம இணைத்து பதிவு பண்ணுவோம். அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் எந்த அளவிற்கு தமிழர் அப்படிங்கிற அந்த உணர்வோட இருக்காங்கிறது நினைக்கும் போதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு பக்கம் திராவிட மாடல் எந்த ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதற்கு நம்ம போய் செவிசாய்க்கணுங்கிறதுல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எந்த அளவுக்கு முற்படுகிறாரோ அதே போல பறையர் பேரவையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அனைத்து மக்களுக்கும் அவரால் முடிந்த உதவியையும் அதே நேரத்தில் அவர்களது பிரச்சனைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துவதிலும் தொடர்ச்சியாக வேலை பார்த்து கொண்டு வருகிறார். இதுவரைக்கும் எவ்வளவு பேர் என்னென்னவோ சொல்லி ஆதி தமிழர்களை ஏமாற்றி வருகிறார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். அவர்களெல்லாம் கடந்து இவர் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தோட பாதையில நம்ம பயணிக்கணும், இதுதான் நமக்கான தீர்வு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணி அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் seeman அவர்களிடம் அவர் வெளிப்படுத்திய செய்தி நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த எல்லா விஷயத்தையும் முடித்துவிட்டு வெளியே வரும்போது வாசலில் நின்று கொண்டிருக்கிறார் ஒரு 70 வயது மதிக்கத்தக்க பாட்டி. அவங்க பார்த்தீங்கன்னா புரட்சி வணக்கம் செலுத்தியிருக்காங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு மெய்சிலிர்த்து போயிட்டு இருக்கு. அவர் மட்டும் இல்லாம அவருடைய மகளாக இருக்கவங்க, அவங்களுக்கும் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு மேல இருக்கும் போல, அவர்களும் அதே மாதிரி புரட்சி வணக்கம் வைத்த உடனே இவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகிட்டு இருக்குங்கிறத என்னால் உணர முடியுங்கிறது அண்ணன் seeman அவர்களிடம் பகிர்ந்திருக்காரு. அந்த ஆடியோ உணர்ச்சி கேளுங்க.
ஏன்னா நான் அந்த குளோபல் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரும்போது அந்த கேட்டில் ஒரு எப்படியும் ஒரு 65 70 வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா என்னை பார்த்தோன்னே கையை தூக்கி கையை உயர்த்தி நாம் தமிழர்ந்து, அவங்க புள்ள ஒரு 50 வயசு இருக்கும், அவரும் நாம் தமிழர் அப்படின்னு கையை தூக்குறாரு. கேட்டால் ரெண்டு பேரும் அவங்க அம்மா பொறுப்பாளராம், மேடவாக்கம் பொறுப்பாளராம். உண்மையிலே நான் மெய் சிலுத்துட்டேனே. சூப்பர் நம்ம பணி.
சரி அண்ணா, நம்ம வெல்லுவோம் அண்ணா.